என்ன ஐயாவுக்கு வெத்தலையே சவக்கல? கவனம் என் பக்கம் இல்ல போல இருக்கே.
ஆமா,
அப்படி என்ன யோசனை?
நம்ம ராமு இருக்கானே, அவனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
என்னங்க திடீர் முடிவு?
திடீர் முடிவு இல்ல, ஏற்கனவே தீர்மானிச்சு எடுத்த முடிவுதான். என்ன சரோஜா, சொன்னதுக்கு பதிலையே காணோம்.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? புடிச்சா உடும்பு பிடிதான். கலெக்டரே வந்தாலும் நீங்க எடுத்த முடிவு மாத்திக்க மாட்டீங்க. அப்புறம் நான் என்னங்க சொல்றது?
இதுக்கு தான் சரோஜா மன்மதலீலையை வென்றார் உண்டோ.
சுசிலா, உங்க ஜாதியில உன்ன மாதிரி படிச்சவங்க யாருமே இல்லையா?
நோ, நான் மட்டும்தான். மத்தவங்க எல்லாம் கை நாட்டுதான்.
ஏண்டி படிச்சிட்டு நீ டாக்டர் ஆப்பறியா வக்கீல் ஆப்பறியா?
என்னோட லட்சியம் கருப்பு கோட்டும் இல்ல வெள்ளை கோட்டும் இல்ல, கல்யாணம். அதுக்காக தான் படிக்கிறேன்.
என்னது, கல்யாணத்துக்காக படிக்கிறியா?
ஆமா, நான் படிச்சாதானே படிச்ச மாப்பிள்ளையா கிடைப்பான்.
அப்ப மாப்பிள்ளை உங்க ஜாதிக்காரன் இல்லையா?
எங்க ஜாதியில எவனடி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ஒரே மீன் நாத்தம். ஐயோ,
ஏய்,
என்ன
காஃபி கொட்டிடுச்சு, தொடச்சு விடு.
நீங்களாம் பொம்பளைங்க தானே, குனியும் தொடச்சா ஒண்ணு குறைஞ்சு போக மாட்டீங்க. நீங்களே தொடச்சிங்க.
ஆஃப்டர் ஆல் இந்த வீட்டு வேலைக்காரன் என்ன அவமானப்படுத்திட்டான். வாங்கடி போலாம்.
ஏய் ப்ளீஸ் உட்காருங்கடி. ஏ ராமு, இங்க வா.
என்னவா?
இத தொடச்சு விடு.
என்னய்யா முறைச்சு பாக்குற?
எங்க அப்பா கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற வேலைக்காரன் நீ.
எஜமானி அம்மா சொல்ற வேலையை செய்யறதா உன்ன மாதிரி கூலிக்காரன் வேலை. எப்படி? ஃபைன்.
ராமு,
என்னப்பா?
ஒண்ணு இல்லம்மா, இவனை முக்கியமான வேலைக்கு அனுப்புனா கண்டதை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன வேலை முதலாளி?
போய் கடல்ல நல்லா 3 தரம் முங்கி குளிச்சுட்டு வா.
சரிங்க, 3 தடவையா?
மடைய மடைய, நான் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தா இவன் என்னடானா இங்க செருப்பை தொடச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏய், ஏன்டா சீட்டை பாக்குற? ஏய், நீ ஏன்டா அழுதுட்டு இருக்க?
என் காசு கொடு.
சீட்டாடி தோத்துட்டல, பணம் எப்படா கொடுக்கறது? போடுற.
எங்க அப்பா மருந்து வாங்க கொடுத்த காசு.
பின்ன எதுக்காகடா ஆடுன? அவங்க ஆடினா நீ தான் ஆட வச்சு காசை பிடிக்கிட்ட. ஏய் போட.
எவ்வளோடா?
5 ரூபாய்.
இந்தா போடா, உங்க அப்பனுக்கு போய் மருந்து வாங்கி கொடு. இனிமே யார் கூப்பிட்டாலும் சீட்டாட போட கொன்னுருவேன். போடா.
நிர்மலா,
இத வந்துட்டேன்.
நிர்மலா,
அங்க இருக்கியா? வர வர வர.
நிர்மலா,
இதெல்லாம் படி. இப்ப நீ படிக்கல அடி வாங்குவே படுவா ராஸ்கல். லவ்னு இங்கிலீஷ்ல எழுதி இவரை படிக்க சொல்றியா? தமிழ்லயே தருகிடத்தோம்.
சுசீலா,
படிப்புல புலி இவரு படிச்சு கிழிச்சிருவாரு.
ஏய் மரியாதையா பேசு.
ஏய், என்ன திமிரு இருந்தா அவளை ஏயின்னு சொல்வ?
ஏய் உன்னை விடு. உன்னை நான் பாக்குற விதத்துல பாத்துக்கிறேன். வாங்கடி வாங்கடி.
அடச்சீப்ப.
இந்த கண்ணீரும் உப்பு, இந்த தண்ணீரும் உப்பு.
சுசீலா.
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்ப நான் போறேன் முதலாளி.
கொஞ்சம் இரு, உன்னை வச்சுக்கிட்டு தான் அந்த விஷயமே பேசணும். சுசீலா, கொஞ்ச நாளாவே உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். நீ ராமு நடத்துற விதமே சரியில்லை.
அப்படின்னு நான் இப்ப தப்பா நடத்திட்டேன்?
என்ன தப்பா நடத்திட்டியா? அன்னைக்கு உன் கால்ல காப்பிய கொட்டிட்டு உன் தோழிங்க முன்னாடி இவனை தொடக்கி சொல்ற.
இதுல என்ன தப்பு? அவன் நம்ம வச்ச வேலைக்காரன் தானே.
வர வர ரொம்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்ட. எதிர்த்து பேசினா எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
நீங்க பேசுற பேச்ச பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த ஆள் இந்த வீட்டு வேலைக்காரனா இல்ல மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளதான்.
முதலாளி.
ஆமா, அப்படித்தான் என் மனசுக்குள்ள நான் தீர்மானம் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்பா, நீங்க ஏதாவது யோசிச்சுதான் பேசுறீங்களா? அந்த ஆள் ஒரு படிக்காதவன்.
இன்னொரு தடவை சொல்லு.
படிக்காதவன், படிக்காதவன், படிக்காதவன்.
இந்த பாருமா, நான் படிக்காதவன் தான். எனக்கு நீ பொண்ணா பிறக்கல, உங்க அம்மா படிக்காதவன் தான். அவகிட்ட பால் குடிச்சு வளரல. படிக்காதவன் நான், படிக்காதவன். பண்பில்லாதவன் சொல்லு, அது கேவலம். ஆனா படிக்காதவன் மட்டும் சொல்லாத, அது கேவலம் இல்ல. அடச்சி கழுத, உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? இந்த பாருமா, நான் முடிவு பண்ணிட்டேன், இவன் தான் உனக்கு மாப்பிள. எல்லாத்துக்கும் தயாராரு.
முதலாளி, படிக்காத மாப்பிள்ளைய விட பிடிக்காத மாப்பிள்ளைய கட்டிக்க சொல்றது சரியில்லைங்க.
எது சரி எது சரி இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உன் வேலையை பாரு.
அந்தோணி,
ஏய், என்ன பேர் சொல்லி கூப்பிடுற? இவர் கோயில்ல பூசைக்கு போனா பங்கு சாமியார் மட்டும்தான் என் பேரை சொல்லி கூப்பிடுவார், புரிஞ்சுதா? ஆமா, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவிதானே, செய்யலாம் செய்யலாம். ஆனா சில்லறை வெட்டணுமே.
இந்த
ஆமா, நான் என்ன உதவி செய்யணும் சொல்லு?
ராமு அடிச்சு இந்த ஊரை விட்டே துரத்தணும்.
ராமுவையா?
என்ன யோசிக்கிற?
இல்ல, நான் வந்து அடுத்த குப்பத்துக்காரன், இதனால ரெண்டு குப்பத்துக்கும் பகை வந்துடக்கூடாது பாரு, அதான் யோசிக்கிறேன்.
அந்த ராமு என்ன இந்த குப்பத்திலே பிறந்து வளர்ந்தவனா? அனாத ராஸ்கல் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்க பாக்குறான். சரி, அதை விட 4 பேருக்கு தெரிஞ்சாதானே ஊர் வம்பு. காதும் காதும் வச்ச மாதிரி காரியத்தை முடிச்சிடு.
நீ போ, அவனை நான் பாத்துக்கிறேன்.
Come on, join with us.
Yes, no.
Come on, join with us.
Yes.
Have this.
No, no.
Nothing to worry. This is only Coca-Cola.
Okay. Thank you. Oh.
ஊத்துங்க கொஞ்சம் ஊத்துங்க, போதைய இன்னும் ஏத்துங்க. ஊத்துங்க கொஞ்சம் ஊத்துங்க, போதைய இன்னும் ஏத்துங்க. வீசுது குளிர் காத்துங்க, வந்துதான் என்ன பாத்துங்க. ஹொய் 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 ஹொய், நல்ல மதுவா பாத்துங்க, கொஞ்சம் மெதுவா ஊத்துங்க. ஊத்துங்க கொஞ்சம் ஊத்துங்க, போதைய இன்னும் ஏத்துங்க. வீசுது குளிர் காத்துங்க, வந்துதான் என்ன பாத்துங்க. ஹொய் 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 ஹொய், நல்ல மதுவா பாத்துங்க, கொஞ்சம் மெதுவா ஊத்துங்க.
என்ன பாத்துங்க, high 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 high, நல்ல மதுவா பாத்துங்க, கொஞ்சம் மெதுவா ஊத்துங்க, ஊத்துங்க கொஞ்சம் ஊத்துங்க, போதைய என்ன ஏத்துங்க, வீசுது குளிர் காத்துங்க, வந்துதான் என்ன பாத்துங்க, ஹை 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 ஹை, நல்ல மெதுவா பாத்துங்க, கொஞ்சம் மெதுவா ஊத்துங்க.
என்னடா
சுசீலாவை கல்யாணம் பண்ணணுங்கிற ஐடியாவை விட்டுட்டு மரியாதையா இந்த ஊரை விட்டு ஓடிடு.
போகல என்னடா பண்ணுவ?
சுசிலா, ராமு எங்க? ராத்திரில இருந்து ஆளை காணோம், இப்பவும் கண்ணில் படல. என்னம்மா அது? நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. ராமு எங்க?
எனக்கு என்ன தெரியும்? அந்த ஆள் எங்க போறாரு எங்க வராரு பாக்குறதுதான் என்னோட வேலையா?
வா.
ராமு, என்ன இது புது பழக்கம்? ரவுடி பையன் மாதிரி என் முன்னாடி முண்டாசு கட்டிட்டு வர. முண்டாச வர்றா.
பெருசு சொல்லுதுல்ல அவர.
ராமு, என்ன அது தலையில கட்டு?
அது வந்து
இது புரியல. கட்டு எதுக்கு போடுவாங்க? காயம், பெருங்காயம்.
ஏய் சுமாரு,
என்ன நீ என்ன மிரட்டுற? அத்திரி பச்சா கொழுக்கட்டை. பெருசு, நான் சொல்றேன் காயம் எப்படி வந்துச்சுன்னு. 4-5 தடியருங்க ராத்திரி அடிச்சு போட்டாங்க. அதான் அந்த தடியருங்க யாருன்னு கேக்கலையே.
ஏய்,
என்னது தாக்கிட்டு போயிட்டானுங்களா? யார் அந்த எதிரிங்க?
எனக்கு எதிரி யார் இருக்காங்க? ஆள் வச்சு அடிக்க கட்டுமரத்துல வந்த 4-5 பேரு என்ன அடிச்சுட்டு ஓடிட்டாங்க. அவங்க யாருன்னு கவனிச்சேன்.
யார் அவனுங்க?
பகல்லையே மனுஷங்களை அடையாளம் புரிஞ்சிக்க முடியல, இருட்டுல எப்படி புரியும்?
ஜாக்கிரதையா இருந்துக்க ராமு. கட்டுமரம் காணா போனா கூட பரவாயில்ல, உனக்கு எந்த விதமான ஆபத்து வந்துடக்கூடாது. இன்னைக்கு நீ கடலுக்கு போக வேண்டாம், போய் ஓய்வு எடுத்துக்க போ.
பெருசு சொல்லிடுச்சுல, போய் நல்லா ஓய்வு எடுத்துக்க. போ போ.
உன்னை காட்டி கொடுத்துருவேன்னு பயந்துட்டியா? அந்த மாதிரி புத்தி எனக்கு கிடையாது.
அதனால நீ நல்லவன்னு நான் நம்பிடுவேனா? அதுக்கு இந்த சுசீலா ஒண்ணும் உன்ன மாதிரி படிக்காத முட்டாள் இல்ல.
பிடிக்கலன்னு ஆள் வச்சிருக்கிற புத்திசாலித்தனம் எனக்கு வேண்டாம்.
எனக்கு தான் உன்னை பிடிக்கவே இல்லையே. எங்கேயாவது போய் தொலைய வேண்டியதானே? ஏன் போகல? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சொத்து கிடைக்கும். அதுக்காக அடிச்சாலும் துரத்தினாலும் இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வர.
இந்த நாய் சுத்தி சுத்தி வர்றது உனக்காக இல்ல, உங்க அப்பாக்காக. அதுவும் ஆஸ்திக்காக இல்ல, அன்புக்காக. தெரிஞ்சிக்க.